வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. பெண்களுக்கு மாதவிடாய் காலங்களில் ஊதியத்தோடு கூடிய விடுப்பு அளிக்கப்பட்ட எப்படி இருக்கும்? இது நம்ம நாட்டில் வந்தால் எப்படி இருக்கும்? இதை சார்ந்த பல மிக முக்கியமான விஷயங்கள் பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். நம்ம இந்திய நாடாளுமன்றத்தில் ஒரு மிக முக்கியமான விஷயம் சார்ந்து ஒரு நல்ல விவாதம் போயிருக்குங்க. நம்ம மற்ற டாபிக்ஸ் பற்றி எந்த அளவு கவர் பண்ணுறோமோ இல்லையோ, இதை பற்றி பெருசாக கவர் பண்ணியே ஆகணும். பெண்கள் மாதவிடாய் இருக்குது பார்த்தீங்களா, இதை சார்ந்த ஒரு மிக முக்கியமான விஷயம் நாடாளுமன்றத்தில் விவாதமாக நடந்திருக்கு. இந்த ஸ்க்ரீனில் தெரிகிறார்ல, இவர் பேர் மனோஜ்குமார் ஜா. இந்த ராஷ்டிரிய ஜனதா தள் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பார்ட்டியோட எம்பிங்க. இவர் பார்லிமெண்ட்ல என்ன சொன்னார்? இந்த பெண்களுக்கு மாதவிடாய் காலம் அப்படின்றது ரொம்ப கஷ்டகாலமாக இருந்துகிட்டு இருக்கு. அவங்க அந்த நேரங்களில் பயங்கரமாக கஷ்டப்படுறாங்க. அந்த கஷ்டத்தோட கஷ்டமாக அவங்க ஆஃபீஸ் போய் ஒர்க் பண்ணுறாங்க, வேலைகளுக்கு போகிறாங்க அப்படின்னா எவ்வளோ சிரமமாக இருக்கும். ஸோ மத்திய அரசு அவங்களுக்கு எல்லாம் பார்த்து பண்ணி அவங்களுக்கு ஊதியத்தோடு கூடிய விடுமுறை அளிக்கப்பட்டா என்ன அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டாருங்க. இந்த கேள்விக்கு மத்திய மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டு அமைச்சர் இருக்காங்களே ஸ்மிருதி இரானி அவர்கள், அவங்க என்னென்ன பதில் கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி நீங்கள் என்ன நினைப்பீங்க, எப்போ இவங்களும் பெண் அப்படின்னு இருக்கப்ப இந்த ஒரு விஷயத்தை ஏற்றுக்கிட்டு அவங்க இதை சட்டமாக்க முயற்சி பண்ணியிருக்கலாமே அப்படின்னு யோசிப்பீங்க. ஆனால் அங்கே தான் ட்விஸ்ட்டு. என்ன சொன்னாங்கன்னா, மாதவிடாய் அப்படின்றது ஒரு குறைபாடெல்லாம் கிடையாது, அது பெண்களோட வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப இயல்பான ஒன்று தான். மாதவிடாயை சந்திக்கிற பெண்ணாகவே நான் இதை சொல்கிறேன்னு சொல்கிறாங்க. கடுமையான வலியால் துடிக்கிறது குறைஞ்ச அளவு கொண்ட பெண்கள் மட்டும்தான் இந்த மாதவிடாய் காலங்களில். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மருந்துகள் கொடுத்து சரி பண்ணுற மாதிரி தான் அதெல்லாம் இருக்குது. இதுக்காக ஊதிய விடுமுறை அப்படின்றது தேவையற்ற ஒன்றுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னப்பா சொல்கிற, நல்ல விஷயம் தானே, பண்ணியிருக்கலாமே அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்கன்னா, அரசு ஒரு முடிவு எடுக்கிறாங்க, அதை சட்டமாக மாற்றுறாங்கன்னா 1008 விஷயங்களை யோசிப்பாங்க. வெளிநாடுகள் சார்ந்த ஒரு பார்வை இருக்கும், அங்கே என்ன பண்ணுறாங்க இங்கே என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. அதையெல்லாம் மைண்டில் வச்சு என்னவோ இவங்க அந்த எம்பி எழுப்பின அந்த ஒரு கோரிக்கை இருக்குல்ல, அதுக்கு மறுப்பு தான் பதிலாக கொடுத்துருக்காங்க. இப்படி நம்ம எடுத்துக்கலாம். சரி, இந்தியாவை தவிர்த்து மற்ற நாடுகளில் இது போல் ஊதியத்துடன் கூடிய மாதவிடாய் விடுப்புன்றது இருக்கான்னு அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கு. பட் அது ஃபுல்ஃபில்லாக இருக்கான்றதான் பெரிய கேள்வி. உதாரணத்துக்கு இப்போ ஒவ்வொரு பட்டியலாக வெளியிடுறேன். முதல்ல தைவான் எடுத்துக்கோங்க. The act of gender equality in employment, அதாவது வேலை வாய்ப்பு இருக்குல்ல, இதில் பாலின சமத்துவம் அப்படின்றது ஒரு சட்டமாக வச்சுருக்காங்க தைவானில். அதன்படி பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு 3 நாட்கள் வரைக்கும் பெண்கள் மாதவிடாய் விடுப்பு எடுக்கலாம். ஓகேவா, வருஷத்துக்கு 3 நாட்கள். இந்த 3 நாட்கள் அப்படின்றது ஒரு மாதத்தில் ஒரு நாள் என்ற மாதிரி கணக்கு. ஸோ வருஷத்துக்கு 12 மாதங்கள்னா 12 மாதங்களில் எந்த 3 மாதங்களில் அந்த பெண்ணுக்கு தலா ஒரு நாள் வீதம் விடுப்பு வேணும் 3 நாட்கள் வரைக்கும் அப்படின்றத அந்த பெண் முடிவு பண்ணி இந்த டாக்டர்ஸ் நோட் இருக்குல்ல, அதை கம்பெனியில் சப்மிட் பண்ணணும். இப்படி செய்தால் மட்டுமே தைவானில் அந்த பெண்ணுக்கு அந்த விடுமுறை வழங்கப்படும். ப்ரோ, விடுமுறை வழங்குறான்னா ஊதியம்னு கேட்டிங்கன்னா ஊதியம் முழுசாக கொடுக்க மாட்டாங்க. இப்போ அந்த பெண் ஒரு நாளைக்கு மாதவிடாய் விடுமுறை எடுக்கிறாங்கன்னா பாதி சம்பளம் மட்டும்தான் கொடுக்கப்படும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு நாளைக்கு 2000 ரூபாய் அவங்களுக்கு சம்பளம்னு வச்சுக்கோங்க, இதில் 1000 ரூபாய் மட்டும்தான் அந்த பொண்ணு கிடைக்கும். புரியுதா?
30 நாட்கள் வரைக்கும்னு சொல்லிட்டு சிக் லீவ் கொடுத்துருப்பாங்க ஒவ்வொரு கம்பெனிஸ்லையும். அதில் எதுவுமே குறைஞ்சிராதாங்க. மாதவிடாய் விடுப்புன்றது வேற, சிக் லீவுன்றது வேறன்றது தைவானில் ஒரு சட்டமாகவே இருக்குது. அடுத்து இந்தோனேஷியா எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா கடந்த 2003 வருஷம் தான் அங்கே இந்த மாதவிடாய் விடுப்பு சட்டம் இருக்குல்ல, இது நடைமுறைக்கு கொண்டு வரப்படுது. ப்ரியர் நோட்டீஸ் இல்லாமல், it means எனக்கு இது போல் மாதவிடாய் அப்படின்னு 2 நாள் 3 நாளுக்கு முன்னாடியே சொல்ல முடியாதுல்ல, பெண்கள் ஜோசியக்காரன் கிடையாதுல்ல. அந்த வலி ஏற்படுறப்ப அவங்களால முடியல அப்படின்னா அன்னைக்கு லீவ் எடுத்துக்கலாம். ஸோ ப்ரியர் நோட்டீஸ் இல்லாமல் மாதவிடாய் விடுமுறை பெண்கள் எடுக்கலாம்ன்ற சட்டம் 2003 இயற்றப்படுது. மாசத்துக்கு 2 நாள் மாதவிடாய் விடுமுறை பெண்களுக்கு வழங்கப்படும். அவங்க வேணும்னா அதை எடுத்துக்கலாம். 2 days per சைக்கிளாக இது நடந்துட்டு இருக்கும். ஸோ இதை கணக்கு பண்ணி பாருங்க. ஒரு வருஷத்துக்கு 12 மாதங்கள், ஒரு மாதத்துக்கு 2 நாட்கள் மாதவிடாய் விடுமுறை. ஸோ மொத்தமாக கூட்டி பார்த்தீங்கன்னா 24 நாட்கள் வருது ஒரு வருஷத்துக்கு. இது கூடவே பார்த்தீங்கன்னா 12 நாட்கள் ஆனுவல் லீவ் வேறு இருக்குது. இது எல்லாம் சேர்த்தீங்கன்னா 36 நாட்கள் வருதுங்க. இந்த 36 நாட்களுக்கும் ஊதியத்துடன் கூடிய விடுமுறை அப்படின்னா கம்பெனிஸ்க்கு கட்டுப்படி ஆகாதுல்ல. ஸோ இதனாலேயே பல கம்பெனிஸ் அப்போ சம கடுப்பாச்சு. அடுத்தபடியாக சவுத் கொரியா எடுத்துக்கலாம். மாசத்துக்கு ஒரு நாள் மட்டும் ஊதியமற்ற மாதவிடாய் விடுமுறைங்க. சம்பளம்லாம் கிடையாது உங்களுக்கு, அன்னைக்கு லீவு போட்டால் லீவு தான். ஆனால் எல்ஓபி பிடிக்க மாட்டாங்க, அவ்வளோதான். ஆனால் இதை கூட சில நிறுவனங்கள் தர தயங்குவாங்களாம். அப்பேற்பட்ட நிறுவனங்களுக்கு 3,22,000 ரூபாய் வரைக்கும் அபராதம் விதிக்கப்படும்னு சவுத் கொரியா அரசு அஃபிஷியல் அனௌன்ஸ் பண்ணியிருந்துச்சு. 2004 வருஷம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா 5 டே ஒர்க் வீக்காக மாறிடுச்சுங்க. அதாவது இதுக்கு முன்னாடி இருக்க 6 நாட்கள் வரைக்கும் வாரத்துக்கு எல்லாம் வேலை செய்யணும். ஆனால் இது அப்படியே 5 நாட்களாக குறைச்சிட்டாங்க. ஆனால் இதுக்கு ஊதியம் இருக்குது, பெண்கள் சார்ந்து சொல்கிறேன். ஸோ ஒரு இடத்துல மைனஸாக இருந்தாலும் இன்னொரு இடத்துல அவங்க ப்ளஸ் பண்ணி விட்டாங்க. அடுத்து ஜப்பான் எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்சு பெண்களோட இந்த மாதவிடாய் சார்ந்த விடுமுறை இருக்குல்ல, இதுக்கு முன்னோடி நாடு ஜப்பான் தான் சொல்லணும். 1947 இருந்து, it means இரண்டாம் உலகப் போர் முடிஞ்சது பார்த்தீங்களா, அதுக்கு பிற்பாடு ஜப்பானில் இது சார்ந்த சட்டத்தை ஏற்றிட்டாங்க. அதாவது மாதவிடாய் விடுமுறை அப்படின்றது கட்டாயமாக பெண்களுக்கு வழங்கியே ஆகணும், சம்பளம் தர்றது கட்டாயம் இல்லை அப்படின்ட்டாங்க. 2020 லேபர் மினிஸ்ட்ரி ஒரு போல் கண்டக்ட் பண்ணுதுங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா 30% கம்பெனிஸ்லாம் ஃபுல் பேமெண்ட் கொடுக்கறதுக்கும் சரி, பார்ஷியல் பேமெண்ட் கொடுக்கறதுக்கும் சரி ரெடியாக இருந்திருக்காங்க. ஆமாம், மாதவிடாய் பிரச்சனை உனக்கு இன்னைக்கு லீவ் வேணுமா, சரி எடுத்துக்கோ, உனக்கு இப்போ 2000 வாங்குறேன்னா ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிற கம்பெனிஸும் இருக்குது, ஃபுல் பேமெண்ட்டை கொடுக்குற கம்பெனிஸும் இருக்கான். அதோட எண்ணிக்கை மட்டுமே 30% வரைக்கும் அந்த போலில் பதிவாகி இருக்கு. 6000க்கும் மேற்பட்ட பிஸ்னஸஸில் ஒட்டுமொத்தமாக எடுத்துருக்கீங்க ஜப்பானில் அப்படின்னா 0.9% மட்டும்தான் பெண்கள் இந்த மாதவிடாய் சார்ந்த விடுமுறையை பேமெண்ட்டோடு பெறாங்களாம். இதெல்லாம் தொடர்ந்து ஜாம்பியாவை எடுத்துப்போம். ஜாம்பியாவில் 2015 வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த மாதவிடாய் விடுமுறை விதி இருக்குல்ல, இது அறிமுகப்படுத்தப்படுது. அதை மதர்ஸ் டே அப்படின்னு எல்லாம் கொண்டாடுறாங்க. சம விஷயம் இல்லை. ஆக்சுவலாக மாதவிடாய்க்கும் மதர்ஸ் டேக்கு என்ன சம்மந்தம்னு சில பேர் புரிதல் இல்லாமல் கேட்கலாம், தெளிவாக சொல்லிடுறேன். இந்த மாதவிடாய் ப்ராசஸ் நடக்குது பாருங்க, இது குழந்தை பேருக்கான ஆரம்ப கட்ட ப்ராசஸ்னு கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நேச்சுரலிஸ்டிக்காகவே சொல்கிறேன். இதனால தான் அவங்க மாதவிடாய் சார்ந்த விடுமுறையா, அப்போ இன்னைக்கு உனக்கு மதர்ஸ் டே அப்படின்னு சொல்கிறாங்க அங்கே ஜாம்பியாவில். ஆப்பிரிக்கா நாடுகள்லேயே முன்னோடின்னு பார்த்தீங்கன்னா இந்த கண்ட்ரி தாங்க. வேறு எந்த ஆப்பிரிக்கா கண்ட்ரியும் இந்த மாதவிடாய் விடுமுறை சார்ந்த விஷயத்தை யோசிக்க கூட இல்லை. பட் ஜாம்பியா அதை அமல்படுத்தினாங்க. இந்த ஒரு முடிவை ஜாம்பியா கவர்மெண்ட் எடுத்ததுக்காக அங்கிருந்த லேபர் யூனியன்ஸ்லாம் அந்த கவர்மெண்ட்டை தூக்கி வச்சு கொண்டாடி இருக்காங்க. பல நாடுகளை பற்றி பார்த்துட்டோம். அந்த வகையில் ஸ்பெயினை பற்றியும் சொல்லிட்டுறேன்னு. ஏன்னா இந்த வருஷம் தான் ஸ்பெயினில் இந்த மாதவிடாய் விடுமுறை சார்ந்து ஒரு மசோதா தாக்கல் பண்ணி நிறைவேற்றியே முடிச்சிட்டாங்க. யூரோப்லேயே எடுத்துக்கிட்டீங்கன்னா ஸ்பெயின் தாங்க ஃபர்ஸ்ட் கண்ட்ரி இந்த விஷயம் சார்ந்து மசோதா தாக்கல் பண்ணி அதை பாஸ் பண்றதுல. மாதவிடாய் விடுமுறை சட்ட மசோதா தான் நிறைவேறி இருந்துச்சு சில மாதங்களுக்கு முன்னாடி. இடதுசாரி கவர்மெண்ட்டோட மிகப்பெரிய சாதனையா இது பார்க்கப்பட்டுட்டு இருக்கு இப்போ வரைக்கும். ஆனா இன்னைக்கு வரைக்கும் சில தரப்பினர் இதை எதிர்க்கவும் செய்றாங்க. எதுக்கு இந்த சட்டம் அதெல்லாம் வேணாம் அப்படின்னு திரும்ப திரும்ப இப்போ வரைக்கும் சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா இந்த எதிர்ப்புகளுக்கெல்லாம் மீறி தான் அங்க இந்த பில் பாஸ் பண்ணப்பட்டிருக்கு. இந்த நேரத்தில் கவர்மெண்ட் சொல்ற விஷயம் என்ன தெரியுமா? இந்த மாதவிடாய் காலங்களில் பெண்களுக்கு பயங்கரமா வலி இருக்கும். அவங்க தொடர்ந்து மாத்திரைகளை சில பேர் உட்கொள்ள ஆரம்பிப்பாங்க. இதெல்லாம் போதாதுன்னு மூட் ஸ்விங் நிறைய இருக்கும். இதெல்லாம் தாண்டி ஒரு பொண்ணு கம்பெனிக்கு வந்து வேலை பார்த்தே ஆகணுமா என்ன? அப்படியே வேலை பார்த்தாலும் அந்த வேலையோட அவுட்புட் 100% வருமா என்ன? ஸோ இதெல்லாம் யோசிச்சு தான் இந்த மசோதா தாக்கல் பண்ணி நாங்கள் நிறைவேற்றிருக்கோம் அப்படின்னு கவர்மெண்ட் சொல்லுது. இதில் தான் மக்கள் பல பேர் உடன்படுவீங்கன்னு நினைக்கிறேன். என் அன்பார்ந்த மக்களே, இந்த மாதவிடாய் சார்ந்து நீங்கள் எல்லாருமே மிக முக்கியமாக சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இது வரைக்கும் நான் லிஸ்ட் பண்ண பாருங்க ஒவ்வொரு கண்ட்ரியில் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இதோட நிதர்சன உண்மை என்னன்றது உங்களுக்கு தெளிவாக புரியும். இந்த பெண்களுக்கான பீரியட்ஸ் இருக்குல்லங்க, இதை பற்றி பேசுறதுக்கு பல பேர் வந்து தயங்குவாங்க. இதெல்லாம் எதுக்கு நாம பேசிக்கிட்டு அது இதுன்னு சொல்லிட்டு. இதில் கொடுமை என்னன்னா பெண்களே தயங்குவாங்க. ஆனால் இது தயங்க வேண்டிய விஷயமோ மறைச்சி மறைச்சி பேச வேண்டிய விஷயமோ கிடையாது. பொது வெளியிலேயே எல்லாருக்கும் விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக நாம் எல்லாம் வாய் விட்டு பேசக்கூடிய விஷயம். இந்த ஒரு புரிதல் எப்போ நம்ம சமுதாயத்துக்கு வருதோ அப்போ மட்டும்தான் எதை எங்கே பேசணுமோ அதை தெரிஞ்சு பேசுவோம், எதை பேசக்கூடாதோ அது எல்லா இடத்துலையும் பேசிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மனப்பான்மை நம்மளை விட்டு போகும். ஓகே, இந்த மாதவிடாய் அப்படின்றது கருத்தரிக்கிற அதிசயமான திறனை பெற்றவங்க தான் பெண்கள். ஆண்கள் என்னதான் நினைச்சாலும் அதுக்கு வாய்ப்பே கிடையாது. இப்பேற்பட்ட வரமே அவங்களுக்கு இந்த மாதவிடாய் காலத்தினப்போ ஒரு சாபமாக மாறுங்க. ஏன்னா அந்த அளவு வலிகளை பெண்கள் அந்த குறிப்பிட்ட பீரியட்ஸ் டைம்ல அனுபவிப்பாங்க. ஒரு பெண்ணோட 12 வயசுல இருந்து 50 வயசுக்குள்ள கருத்தரிக்கிறதுக்காக பெண்களோட கருப்பை இருக்குல்லங்க, அது தயாராக ஆரம்பிக்கும். இதை தான் நாம மாதவிடாய் சுழற்சி அப்படின்னு சொல்றோம். எதுக்காக சுழற்சின்னு சொல்றேன்னா, ஒவ்வொரு மாதமும் இந்த ஒரு ப்ராசஸ் பெண்களோட உடம்புல நடந்துகிட்டே இருக்கும், சைக்கிள் பேஸ்ல. ஓகேவா? இதனால தான் சுழற்சி அப்படின்ற வார்த்தை பதத்தை பயன்படுத்துறோம். ஒரு பெண்ணோட வாழ்க்கையில ஒரு தடவை மட்டும் மாதவிடாய் சுழற்சி ஏற்படாது, ஒவ்வொரு மாதமும் ஏற்படும். எஸ்ட்ரோஜன், ப்ரொஜெஸ்ட்ரோன் அப்படின்ற ரெண்டு வகையான ஹார்மோன்களை உடம்புல உருவாக்கணும் அப்படின்ட்டு கருப்பைக்கு மூளை தகவல் அனுப்பும். இதுக்கு பிறகு எம்ப்ராய்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கரு முட்டைகளை தயாரிக்கிற வேலை ஆரம்பமாகும். ஸோ கரு முட்டைகள் உருவாகுது அப்படின்னா அதுக்கு இந்த ரெண்டு வகை ஹார்மோன்களோட வேலை இன்றியமையாத ஒன்றுன்றதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. ஓகே, மூளையோட ஆக்டிவிட்டியை பார்த்துட்டோம். அடுத்தபடியாக முக்கியமான விஷயங்களை பார்க்கலாம். ஓவுலேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு பெண்ணுக்கு பீரியட்ஸ் ஆரம்பிக்குது அப்படின்னா அதுக்கு முன்னாடியே 10லேருந்து 16 நாட்கள் முன்னாடியே முதிர்ந்த கருமுட்டைகள் இருக்குல்லங்க, இந்த மெச்சூர்டு எம்ப்ராய்ஸ்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் பயணத்தை ஆரம்பிக்கும். எதை நோக்கின பயணம்னு நினைக்கிறீங்க? அதாவது கருத்தரிப்போட முதல் படியான இம்ப்ளான்டேஷன் இருக்கு பார்த்தீங்களா, இதை பேஸ் பண்ண பயணம் தான். ஃபெலோப்பியன் டியூப் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குழாய் வழியாக தான் இந்த எம்ப்ராய்ஸ்லாம் பயணிச்சு கருப்பையை அடையிறதுக்கு முயற்சி பண்ணும். இதில் ஆரோக்கியமான எம்ப்ராய்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அது மட்டும்தான் கருப்பையை முழுமையாக அடையும். இந்த ஆரோக்கியம் இல்லாத சிக்கான எம்ப்ராய்ஸ்லாம் இருக்குல்ல, அதையெல்லாம் கருப்பையை அடையாமலேயே பாதி வழியிலேயே பயணத்தை முடிச்சுக்கும். It means இறந்துடும். கருப்பையை அடைஞ்சிடுச்சுன்னா அதுக்கு பேர் பிரெக்னன்சிங்க. கருப்பையை அடையாம பாதியிலேயே பயணத்தை முடிச்சிருச்சுன்னா அதுதாங்க பீரியட்ஸ். இந்த பாதியிலேயே நின்று போன இறந்து போன எம்ப்ராய்ஸ் இருக்குல்ல, இதெல்லாம் இந்த பெண்ணோட உடம்புல இருக்க திசுக்களுக்கு ஆபத்தான ஒண்ணு. இது உடம்புல இருந்து வெளியேறாம போயிடுச்சு அப்படின்னா அந்த பெண்ணோட உயிருக்கு மிகப்பெரிய ஆபத்து இருக்குன்னு அர்த்தம். ஸோ இது நடக்கக்கூடாதுன்றதுக்காக தான் மாதவிடாய் அப்படின்ற ரத்த கசிவு மாசா மாச பெண்கள் உடம்புல தொடர்ந்து நடக்குது. வெஜைனா வழியா 4ல இருந்து 12 ஸ்பூன் அளவுக்கு ஃப்ளூயிட்ஸ் இருக்குல்ல, அது வெளியேறும். இந்த மென்ஸ்ட்ரல் ஃப்ளூயிட்ஸ்ல முக்கியமா இருக்கிறது அந்த எம்ப்ராய் சொன்ன பாருங்க, அதுவும் தான். இந்த மென்ஸ்ட்ரல் ஃப்ளூயிட்ஸை உறிஞ்சி கரையை வெளியே தெரியாம பாதுகாத்துக்கிறதுக்காக தான் பெண்கள் இந்த நாப்கின்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதை பயன்படுத்துறாங்க. நம்மெல்லாம் மாதவிடாய் அப்படின்னு சிம்பிளா ஒரு வார்த்தை பதத்தில் அதை டேர்ம் பண்ணிடுறோம். ஆனால் அதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய ப்ராசஸ் இருக்கு பார்த்தீங்களா. ஓகே, இப்போ அடிப்படை புரிதல் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். இது என்ன கொஞ்சம் அட்வான்ஸாக மாற்றலாமே. 28 நாட்களுக்கு ஒரு முறை 2 நாள்ல ஆரம்பிச்சு 7 நாட்கள் வரைக்கும் இந்த பீரியட்ஸ் மரண வேதனை இருக்கு பார்த்தீங்களா, இதை ஒவ்வொரு பெண்களும் அனுபவிப்பாங்க. ஆக்சுவலாக அந்த 2லேருந்து 7 நாட்கள் அப்படின்றது ஒவ்வொருத்தரோட உடல் வாகுக்கு ஏற்ற மாதிரி அதிகரிக்கலாம், குறையவும் செய்யலாம். ஓகேவா? இந்த ஸ்பெசிஃபிக் டைம்ல அவங்க அனுபவிக்கிற முக்கியமான பிரச்சனைகளை எடுத்துக்கிட்டீங்கன்னா, மொதல் பிரச்சனை இந்த அடி வயிறு இருக்குல்லங்க, அது பயங்கரமா வலிக்க ஆரம்பிக்கும். இந்த உயிர் போற மாதிரி வலின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வலியை விட இந்த வலி கொடுமைன்னு சொல்லலாம். இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றதா இருந்தா, இந்த மாரடைப்பு ஏற்படுறப்ப ஒரு வலி ஏற்படும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்த வலி 10 மடங்கு அதிகமாக இருந்தால் எப்படி இருக்கும்? அப்பேற்பட்ட வலியை இந்த பீரியட்ஸ் டைம்ல பெண்கள் ஒவ்வொருத்தரும் அனுபவிப்பாங்க. உச்சகட்ட கொடுமைங்க இதெல்லாம். இதனால தான் அந்த பீரியட்ஸ் டைம்ல பெண்களை தொட்டா கூட அவங்களுக்கு ரொம்ப பெயின்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுவாங்க. இதுக்கெல்லாம் காரணம் இதுதான். ரெண்டாவது வேதனை, உடல் ரீதியாகவும் உச்சகட்ட சோர்வுல இருப்பாங்க, உள ரீதியாகவும் உச்சகட்ட சோர்வுல இருப்பாங்க. தலைவலி அவங்கள போட்டு வாட்டி வதைக்குங்க. இது பத்தாதுன்னு இந்த இடுப்பெலும்பும் முதுகு தண்டுவடமும் சேர்ற இடம் இருக்குல்ல பின்புறத்துல, அங்க ஒரு பெயின் ஏற்படும் பாருங்க, கொடுமை. லிட்டரலா பல பெண்கள் கதறி அழுவாங்க அந்த வலியை தாங்க முடியாம. இதுல பொதுவான ஒரு வேதனைன்னு பார்த்தீங்கன்னா கொமட்டுறதுங்க. அந்த அளவு அவங்களுக்கு சாப்பிட பிடிக்காது பெருசா, கொமட்டிக்கிட்டு வரும். ஒரு உணவுப் பொருளை பார்த்தாலே கொமட்ட ஆரம்பிக்கும். இது எல்லாத்தோட முக்கியமான விஷயம், இந்த ஹார்மோன்ஸ் இருக்குல்ல, அது அப்படி அப்படியே சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். இதனால அவங்களோட உணர்வுகள் ரொம்ப ஆழமாகும். புரியலையா? தெளிவாக சொல்றேன். இப்போ நீங்க சாதாரண நேரத்துல உங்களோட தங்கையோ இல்லைன்னா உங்களோட மனைவியோ அம்மாவே எடுத்துக்கோங்களேன், அவங்க கிட்ட விளையாட்டா நடந்துக்கிறப்ப அவங்க சிரிச்சுக்கிட்டே கிராஸ் பண்ணி போயிடுவாங்க. ஆனா பீரியட்ஸ்ல அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கும் போது இதே விளையாட்டு குணத்தை நீங்க அந்த நேரத்துல அவங்க கிட்ட வெளிப்படுத்துனீங்கன்னா எரிஞ்சு விழுவாங்க. இதை தான் சொன்ன உணர்வுகள் ஆழமாகும். அவங்களோட ரியாக்ட் பண்ற ரேஷியோ அப்படின்றது ரொம்ப மேலே நிற்கும். இப்போ நம்ம பார்க்க போறது இந்த பீரியட்ஸ் பத்தின ஒரு சில ஃபேக்ட்ஸை பத்தி தான். ஒரு பெண் அவங்களோட வாழ்நாளில் ஒட்டு மொத்தமாக எடுத்துக்கிட்டீங்கன்னா 400 முறையில இருந்து 450 முறை வரைக்கும் இந்த மாதவிடாய் சுழற்சி இருக்குல்ல, இதை எதிர்கொள்கிறாங்க. நான் சொல்றது சராசரியான நம்பர்ஸ். இது ஒரு சில பெண்களுக்கு அதிகமாகவும் போகலாம், கம்மியாகவும் மாறலாம். ஒரு பெண் அவங்களோட வாழ்நாளில் 15,000 வரைக்கும் இந்த பீரியட் ப்ராடக்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை பயன்படுத்துகிறாங்க. பீரியட் ப்ராடக்ட்ஸ்னால் குழம்பிடாதீங்க. இந்த நாப்கின்ஸ், டேம்போன்ஸ் இது போல இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் ப்ராடக்ட்ஸ்னு சொல்கிறேன். இல்லை விசித்திரமான விஷயம் என்ன தெரியுமா, இது ஆக்சுவலாக பதிவாக இருக்க ஒரு விஷயம். இந்த பீரியட்ஸ் காலத்தினப்ப வெர்ஜினால இருந்து இந்த மென்ஸ்ட்ருவல் ஃப்ளூயிட் வெளியே வர்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு உண்மைதான். ஆனால் சில கேசஸ்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேரான இந்த பீரியட் டிசார்டர் கேசஸ்ல பார்த்தீங்கன்னா கண்களில் இருந்து கூட ரத்த கசிவு ஏற்பட்டிருக்காங்க. எவ்வளோ கொடுமைல. இந்த பீரியட்ஸ் காலங்களில் நிறைய பேரும் நிறைய பழக்கங்களை பின்பற்றுவாங்க. அதில் நிறைய பழக்கங்கள் வித்தியாசமாக வேற இருக்கும், அதையும் சொல்லி ஆகணும். இதில் பெரும்பாலான பெண்கள் பின்பற்றிக்கிட்டு இருக்க ஒரு முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இன்னர்ஸை யூஸ் பண்ணுறாங்களே அதை ரெண்டாக மாற்றுவாங்க. இந்த உள்ளாடை எண்ணிக்கை முதல்ல ஒன்று மட்டும் தான் இருக்கும். ஆனால் பீரியட்ஸ் டைமில் மட்டும் அதை ரெண்டாக போட்டுப்பாங்க. எதுக்குன்னு கண்டிப்பாக உங்களுக்கே காரணம் தெரியும். இந்த கரன்ற ஒன்று அவ்வளோ சீக்கிரம் வெளியே வந்துடக்கூடாது, நாப்கின்ஸையும் தாண்டி. அது பிரதான காரணமாக இருக்குது. இதில் பீரியட்ஸ் டைமில் ஒரு சில பெண்களோட குரலை கவனித்து பார்த்துருக்கீங்களா? அவங்க இதுக்கு முன்னாடி பேசினப்ப அவங்களோட குரலை உங்களால் ஈஸியாக அடையாளம் காண முடியும். ரொம்பவே சாதாரணமாக தான் இருக்கும். ஆனால் ஒரு சில பெண்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா பீரியட்ஸ் டைமில் குரலே மாறுபடும். இந்த பீரியட்ஸ் டைம்லலாம் பெண்களுக்கு இருக்க உச்சக்கட்ட பயமே பார்த்தீங்கன்னா, இந்த வாட்டி எங்கேருந்து லீக்கேஜ் அதிகமாக இருக்க போதோ, இந்த ரத்த கசிவு அப்படின்றது அதிகமாக போக போதோ அப்படின்றது தான். ஆனால் உலகளாவிய ஆய்வு முடிவு என்ன தெரியுமா சொல்லுது? பெண்கள் நினைக்கிறத விட குறைவாக மட்டும்தான் உடம்புல இருந்து ரத்த கசிவு ஏற்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னு ஒரு முக்கியமான விஷயத்தை மைண்டில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு பீரியட்ஸ் டைமில் அதிகப்படியான இந்த ரத்த கசிவு இருக்குது அப்படின்னா நீங்கள் உடனடியாக மருத்துவரை நாடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களுக்கு ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருப்பதற்கான அறிகுறி, பிரதான அறிகுறியே இதுதான். அதுவும் ஹார்மோன் இம்பேலன்ஸ் சார்ந்த ரத்தப்போக்கு அப்படின்றதெல்லாம் உச்சகட்டத்தில் இருக்குங்க. அதை நிறைய பெண்கள் வாழ்க்கையிலையும் எட்டி பார்த்துருக்கோம்னு நினைக்கிறேன். அதாவது இதுக்கு முன்னாடி மாதவிடா சுழற்சினப்போ உங்களுக்கு ஏற்பட்டிருந்த ரத்த கசிவை காட்டிலும் உச்சகட்டமாக அது பாட்டுன்னு ஃப்ளூயிடு வெளியேறிட்டே இருக்கும். உடம்பு அந்தளவு போட்டு வறுத்து எடுக்கும். இந்த உச்சகட்ட நரக வேதனையை ஒரு பெண் அனுபவிக்கிறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு மருத்துவரை நாடுங்க. இந்த பீரியட் சம்பந்தமான ஃபேக்ட்ஸை பற்றி பார்த்துட்டோம். அடுத்தபடியா பீரியட் சம்பந்தமான மித்து நிறைய இருக்கும் பார்த்தீங்களா, அதை பற்றியும் பார்த்துடலாம். மித்துனா குழம்பிடாதீங்க, உருட்டுகள் நிறைய உருட்டு உலகளாவிய ரீதியில் இருக்குது, அதை பற்றியும் பார்த்துடலாம். இது எல்லாமே பொய்யுங்க, ஓகேவா? இதை உண்மைன்னு நம்பி பல பெண்களை குழம்பாதீங்க. இதுக்கான விழிப்புணர்வு தான் இந்த விஷயங்களை சொல்கிறேன். இந்த பீரியட்ஸ் டைமில் ஃப்ளூயிட் அதிகமாக வெளியேறதுனால அதுலேருந்து ஒரு விதமான ஸ்மெல்லு அதிகமாக சுற்றி பரவ ஆரம்பிக்கும். இதனால் விலங்குகள் அதிகமாக ஈர்க்கப்பட்டு இந்த பீரியட்ஸ் எந்த பெண்ணுக்கு ஏற்பட்டிருக்கோ அந்த பெண்ணை விலங்குகள் தாக்கக்கூடும், வீட்டில் வளர்க்குற பெட்ஸு கூட தாக்கக்கூடும், அது இதுன்னு சொல்லுவாங்க. இது உலகமாக உருட்டு, யாரும் நம்பாதீங்க. அடுத்த உருட்டு, இந்த பீரியட்ஸ் நேரத்துலலாம் பெண்கள் நீச்சல் அடிக்கக்கூடாது, குளிக்கக்கூடாது. மீறி அதை பண்ணாங்க அப்படின்னா அவ்வளோதான் போச்சு, மாதவிடா சுழற்சி ரொம்ப கொடுமையானதாக மாறிடும், அது இதுன்னு சொல்லுவாங்க. அதுவும் உருட்டு தான். அடுத்த முக்கியமான விஷயம், உங்களுக்கு எப்போ மாதவிடா சுழற்சி நாள் ஆரம்பிக்க போகுது அப்படின்றத உங்களாலே கரெக்டாக சொல்கிறது கஷ்டம், முன்ன பின்னதான் சொல்லுவோம். ஓகேவா, இதை என்னால் கணிக்க முடியும் அப்படின்னு இன்னொருத்தர் வந்து நிற்கிறார் அப்படின்னா அதை நம்பாதீங்க. உலகத்திலேயே உங்களோட பீரியட்ஸ்னால இன்னொருத்தரால் துல்லியமாக கணிக்கவே முடியாது. அடுத்த உருட்டு, நீ இந்த உடற்பயிற்சிலாம் பண்ணாத, அது தேவையில்லா தலைவலி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் உருட்டு தாங்க. உடற்பயிற்சி தேவை, லைட்டாக பண்ணுவாங்களே அது தேவை. அடுத்து முக்கியமான உருட்டு, நான் முதல்ல ஒரு விஷயம் சொன்ன பாருங்க ஃபேக்டில், அதை சார்ந்து ஒரு உருட்டு தான் இது. அதாவது உனக்கு பீரியட்ஸ் டைமில் அதிகப்படியாக ரத்தப்போக்கு இருக்குது அப்படின்னா இது சாதாரணம், சர்வ சாதாரணம், இதெல்லாம் பெருசாக யோசிச்சுக்கிட்டு இருக்காதப்போ அடுத்த வேலையை பாரு அப்படின்னு இந்த பாதிக்கப்பட்டிருக்க பெண்கிட்ட அவங்களோட தோழிகளோ நண்பர்களோ ஒரு விஷயத்த சொல்லலாம். ஆனால் இது ஈஸியாக விட்டுறாதீங்க. ரத்தப்போக்கு ரொம்ப ஹெவியாக இருக்குன்னா அது பிரச்சனை அர்த்தம் உடம்புல. உடனடியாக மருத்துவரை பார்க்கறது நல்லது. ஸோ இதை சர்வ சாதாரணம் யாரா சொன்னாங்கன்னா அவங்கள கடந்துருங்க. அவங்கள கடந்துட்டு நீங்கள் மருத்துவரை நாடிடுங்க. ஏன்னா யூட்ரஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு கூட இது போல் அதிகப்படியான ரத்த கசிவு இருக்கும். இப்போ வரைக்கும் இந்த கான்டென்ட்டை 90% வரைக்கும் உங்களுக்கு புரிதல் ஏற்பட்டிருக்கும் நம்புறேன். இந்த புரிதலோடவே ஒரு கேள்வி கேட்குறேன், பதில் சொல்ல முடியுதான் பாருங்க. நம்ம இந்தியாவில் மாதவிடாய் விடுமுறை ஊதியத்தோடு பெண்களுக்கு வழங்கப்பட்டா சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்லைன்னா வேணாம்ப்பா அது பேக் ஃபயர் ஆகிடும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களோட பதில்கள் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸை கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. ஓகே, நிதர்சனமான உண்மை ஒன்று சொல்லட்டுமா மக்களே? இந்த உலகத்தில் சில நிறுவனங்கள் தான் தாமா முன்வந்து ஊதியத்தோடு கூடிய மாதவிடாய் விடுமுறையை வழங்குறாங்க. பெரும்பாலான நிறுவனங்கள் இதை பெருசாக ஏற்கிறது இல்லை. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் 10 பேர் நான் வேலைக்கு எடுத்திருக்கேன்னா 10 பேர் ஒழுங்காக வேலைக்கு வரணும் அப்படின்றத யோசிப்பாங்க. ஏன்னா அவங்க செலவு பண்ணுறத பிஸ்னஸில் ப்ராஃபிட் எடுக்க பார்ப்பாங்க. செலவு ஊழியர்களுக்கான சம்பளத்தை அவங்க அதிகப்படுத்திட்டே இருந்து இந்த பக்கம் ப்ராஃபிட்டே பார்க்காம இருந்தாங்கன்னா முரண்பாடாக மாறுதுல. வேலையில் அங்கே இருக்கிற மிச்சம் சொச்ச ஆட்களையும் அமுச்சு விட்டு 1-2 பேரை மட்டும் வச்சு ஓடிக்கிட்டு இருப்பாங்க. இந்த நெகட்டிவ் பேரியர் இருக்கிறதுனால தான் நிறைய கம்பெனிஸ் இந்த முடிவை எடுக்காமல் இருக்காங்க. பட் சில கம்பெனிஸ் மட்டும் மனிதாபிமான அடிப்படையில் இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்மளால சிந்திக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியாவில் மட்டும் இன்கேஸ் ஃபியூச்சரில் சொல்கிறேன், ஊதியத்தோடு கூடிய மாதவிடாய் விடுமுறைன்ற ஒரு விஷயம் இம்ப்ளிமெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு மிகப்பெரிய பேரியர் ஒன்று இருக்குது அதுக்கு பின்னாடி. அதாவது அதுக்கப்புறம் அந்த கம்பெனிஸ்லாம் என்ன யோசிக்கணும்னு நினைக்கிறீங்க? அந்த இன்டர்வியூ பண்ணுவாங்களா, அப்போவே ஃபில்டர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. பசங்களை மட்டும் உள்ளே விடுப்பா, பொண்ணுங்க வேணாம்ப்பா அப்படின்னுட்டு. காரணம், நீங்கள் உள்ளே வந்துட்டு அதுக்கப்புறம் நாளை பின்ன மாதவிடா சொல்லி லீவெல்லாம் கேட்பீங்கம்மா, நான் உங்களுக்கு சம்பளத்தையே கொடுத்துட்டு எனக்கு அவுட்புட் வராமல் இருக்கும் எதுக்குன்னு சொல்லிட்டு ஆண்களை மட்டும் வேலைக்கு எடுப்பாங்க. இந்த ஒரு நெகட்டிவும் இருக்குது. இதையும் யோசித்து நம்ம பார்க்கணும். இது நிதர்சனமான உண்மை. அதை இங்கே ஓப்பனாக போட்டு உடைக்கிறேன், மக்கள் நீங்களும் யோசிச்சு பாருங்கள். இதையும் தாண்டி ப்ரோ நம்ம நாட்டில் கொண்டு வரலாம் ப்ரோ இந்த ஒரு விஷயத்த, ஆனால் இதை மட்டும் நம்ம சரி பண்ணால் சரியா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அது என்னென்ன விஷயங்கள் அதை தெரிஞ்சுக்க நான் ரொம்ப ஆவலாக இருக்கேன். சேர்ந்து விவாதிப்போமே இவ்வளோ பெரிய விஷயத்த. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.